Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா முதல்ல சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 3வது மாதமான ஆடி மாதத்துடைய 21ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையாக இருந்து வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை ஆனி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய சுக்கிர அமாவாசை. இந்த அமாவாசை 5 வருடத்துக்கு பிறகு அதே கிரக அமைப்புகளோடு வந்திருக்கு. இந்த அமாவாசையில் நாளை நாள் முன்னோர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஆனி மாத அமாவாசையில் யார் முன்னோர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு 12 ஆண்டுகள் முன்னோர் வழிபாடு செய்த பலன் வந்து கிடைக்கும். ஸோ நாளைய அமாவாசையில் வழிபாடு விரதம் நாம் மேற்கொள்வது, அதாவது வழிபாடு விரதம் மேற்கொள்வது 12 ஆண்டுகள் விரதத்திற்கான ஒரு பலனை கொடுக்கும். அதனால் நாளை ஒரு நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைய இந்த முக்கியமான ஒரு நாளில் நிறைய விஷயங்கள் நாம் செய்யணும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அமாவாசை நாளை நாள் காகத்துக்கு நாம் உணவு வைக்க வேண்டும். காகத்துக்கு நீங்கள் உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இல்லைன்னா தயவு செய்து அந்த பழக்கத்தை மாற்றிக்குங்க. நாளை ஒரு நாள் அமாவாசையில் காகத்துக்கு உணவு வைங்க. அமாவாசை நாளில் காகத்துக்கு எதுக்காக உணவு வைக்க வேண்டும், அதே போல் நாளை நாள் காகத்துக்கு என்ன உணவு வைக்க வேண்டும், எந்த உணவு வைக்கக்கூடாது போன்ற முக்கியமான எல்லா தாள்களையுமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே காகத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை நாளன்று உணவு வைக்க வேண்டியது என்பது மரபு முறையில் வரக்கூடிய ஒரு விஷயங்க. நிறைய பேருக்கு இந்த எதற்காக உணவு அளிக்க வேண்டும் என்பது குறித்து தெரியாமையே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எதற்கு உணவு அளிக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். மாவட்டத்தில் ராமேஸ்வரத்தை சேர்ந்த ஜோதிடர் வந்து இதை குறித்து ஒரு முக்கியமான தாள்களை நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அதாவது காகத்திற்கு எதற்கு உணவு அளிக்க வேண்டும், தினமுமே காகத்திற்கு உணவு வைக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை எல்லாமே இப்போ நாம் இந்த வீடியோவில் அவர் சொன்னதை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ராமேஸ்வரத்தில் சேர்ந்த ஜோதிடர் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக இது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஏன் வைக்கணும், எதற்காக அப்படிங்கிற காரணங்களை தெரிஞ்சுக்குங்க.
இது குறித்து அவர் என்ன கூறியிருக்கிறார்னா, பொதுவாகவே அமாவாசை வரக்கூடிய நாளன்று காகத்துக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப தலையாய கடமையாக நாம் வைத்திருக்கணுமா. இந்த காகமானது சனீஸ்வர பகவானுடைய வாகனம். அது மட்டும் இல்லாமல் இந்த காகத்தை யாருமே வீட்டில் அல்லது கோவில்களில் வளர்ப்பது கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிசயமான ஒரு விஷயம். அதாவது வீட்லேயும் வளர்க்கலை, கோவில்லையும் வளர்க்கலை, ஆனால் காகம் வந்து சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக கருதப்படுது. இவருக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் வேற எதுக்குமே இல்லை என்று தான் சொல்லப்படுது. காகத்திற்கு நம்ம வைக்கக்கூடிய சாப்பாடானது தானமாக மாறுது. வீட்டில் உள்ள பறவைகளுக்கு வைப்பது தானத்தில் சேராது. குறிப்பாக நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பறவைகளுக்கு உணவு வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானம்னு நினச்சா தயவு செய்து அந்த மாதிரி நினைக்க வேண்டாமா. அந்த மாதிரி வைக்கிறது தானம் கிடையாது. வீட்டில் ஒருவருங்களுக்கு சாப்பாடு நாம் கொடுக்குற மாதிரி தான் கணக்கோ தவிர அது தானத்தில் வராது. அதே காகத்துக்கு நாம் சாதம் வைத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது தானமாக கணக்கிடப்படுது. மேலும் நம்மளுடைய சம்பந்தம் இல்லாத ஜீவராசிகள் அல்லது யாரோ ஒரு மனிதர்கள் அவர்களது உணவு கொடுத்தால்தான் அது தானமாகும். அதாவது நமக்கு சம்பந்தம் இல்லாத ஜீவராசிகள், அப்படி இல்லைன்னா யாரோ ஒரு மனிதர்கள் அவங்களுக்கு உணவு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் தானமாக மாறும். இந்த அடிப்படையில் காகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கும் சொந்தமானது கிடையாது. அதனால் காகத்திற்கு உணவு வைப்பது முற்றிலும் தானமாகிறது. அதாவது காகம் நமக்கு சொந்தம்லாம் கிடையாது. காகம் வேற ஏதோ ஒரு பறவை, அது நம்ம வீட்டுக்கு வரும்போது சாதம் அதுக்கு நாம் கூப்பிட்டு வைக்கிறோம். அந்த மாதிரி நாம் பண்ணுறது முழுக்க முழுக்க தானமாக மாறுது. நம்ம முன்னோர்கள் அவர்களுடைய பித்ருக்களை தான் காகமாக நினைத்து வந்தாங்க. அதாவது நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்த நமது முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்களுடைய பித்ருக்களை வந்து காகமாக நினைத்து வந்தாங்க. காகத்திற்கு உணவு வைத்து சாப்பாடு வைக்கிறது வந்து நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டு விட்டார்கள் என்று மனதில் ஒரு நம்பிக்கை வளர்த்து இத்தனை வருடங்களாக அந்த மரபில் நாம் கடைபிடித்து வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். காகமானது எந்த உணவை உண்டாலும் எளிதாக செரிமானம் அதுக்கு ஆகிவிடும். இதே போல் பசுவிற்கு கெட்டுப்போன உணவை வைத்தா கூட ஒன்றும் ஆகாது. அதாவது பசுவிற்கு கெட்டுப்போன உணவை வைத்தா கூட ஒன்றும் ஆகாது. அதே போல் காகமானது கெட்டுப்போன உணவை வைத்தா கூட சாப்பிட்டு எளிதால செரிமானம் வந்து ஆகிடும். டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். ஸோ காகம் மட்டும்தான் உண்ணாமல் தன்னுடைய குஞ்சுகளுக்கு உணவை வந்து உண்ணும். 100 மனிதர்களுக்கு சாப்பாடு போடுவதற்கு எல்லாரிடமும் பொருளாதாரம் இப்போ வந்து கிடையாது. ஆனால் காகத்திற்கு உணவு ஈஸியாக அளிக்க முடியும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் தினமும் காகத்திற்கு உணவு அளிக்கக்கூடிய வழக்கத்தை கடைபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது பித்ருக்கள் என்று அவங்க நினச்சி முன்னோர்களுக்கு சாதம் இடுவது ஒரு சிறந்த முறையில் கடைபிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. குளிக்காமல் காகத்திற்கு உணவு வைக்கலாமா என்றால் கண்டிப்பாக அது செய்யக்கூடாது.
அமாவாசை நாளை தவிர மற்ற அனைத்து நாட்களில் தாராளமாக வைக்கலாம். ஆனால் அமாவாசை வரக்கூடிய நாள் அன்னைக்கு மட்டும் குளிச்சுட்டு தான் காகத்துக்கு சாதம் வைக்கணும். காகம் போன்ற ஜீவராசிகள் பசியை ஆற்றுவது தான் நமது நோக்கமாக வைத்திருக்கணும். குளிக்காமல் வந்து அமாவாசை நாள் அன்னைக்கு வைக்காதீங்க. உணவை வைப்பதால் கிடைக்கக்கூடிய புண்ணியம் உங்களை சேராது. அதே போல் அமாவாசை நாளில் விரதம் இருப்பவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதையை தர்ப்பணம் மூலிமா காலையில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் மதியம் இது மாதிரி படையல் ரெடி பண்ணி இந்த படையல் இலையை காகத்துக்கு வைக்கணும். அப்படி வைக்கும்போது புண்ணியம் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் காகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் உணவு வைத்தாலும் உண்ணும். இவர் நல்லவர் இவர் கெட்டவர் என்று பாகுபாடெல்லாம் பார்க்காது. உணவை சாப்பிட்டு விட்டு அவர் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கக்கூடாது என்றெல்லாம் நினைக்காது. ஆனால் உணவளித்த புண்ணியம் மட்டும் உங்களுக்கு சேரும். ஸோ காகத்திற்கு நாளை அமாவாசை என்று உணவு வைக்கணும் அப்படிங்கிறது யார் வேணாலும் பண்ணலாம். இவங்க தான் வைக்கணும் அவங்க தான் வைக்கணும் அப்படிங்கிறது எந்த கண்டிஷனும் இல்லை. நிறைய பேர் தர்ப்பணம் கொடுக்குறவங்க மட்டும்தான் காகத்துக்கு சாதம் வைக்கணும், தர்ப்பணம் கொடுக்காதவங்களாம் சாதம் வைக்கக்கூடாது அப்படின்லாம் வந்து நிறைய குழப்புவாங்க. அது மாதிரி குழப்பக்கூடியவங்க கிட்ட சொல்லுங்கள், காகம் இவங்க நல்லா இருக்கணும் அவங்க நல்லா இருக்கக்கூடாதுலாம் சொல்லாது. யார் வைத்தாலும் காகம் சாப்பிடும், அப்படி சாப்பிட்றது எனக்கு புண்ணியம் தான் அப்படின்னு சொல்லி காகத்துக்கு சாதத்தை வந்து நீங்களும் வந்து வைக்கலாம். அதே போல் உங்களுக்கு தினமும் வைக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஒரு கைப்பிடி அளவு காகத்துக்கு சாதம் வைங்க. அப்படி தினமும் வைக்க முடியலனாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு இந்த அமாவாசை வரக்கூடிய ஸ்பெஷல் நாளில் வைத்தா கூட போதும். இதனால் நமக்கு அடுத்த பிறவியில் கூட புண்ணியம் வந்து சேரும், நம்மளுடைய வாரிசுகளுக்கும் இந்த புண்ணியம் வந்து சேரும். ஒரு ஜீவராசிக்கு உணவளித்து அதன் பசியை தீர்த்தால் அதற்கான புண்ணியம் கண்டிப்பான முறையில் நமக்கு கிடைக்கும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உண்மை. ஸோ மனிதர்களாகிய நம்ம ஜீவராசிகளாக இருக்கக்கூடிய இது போல பறவைகளுக்கு உணவளித்து அதன் பசியை போக்கினாலே நாம் செய்த பாவங்கள் குறைந்து புண்ணியம் கிடைக்கும். மேலும் நாளைய இந்த ஆணி அமாவாசை நாளில் கண்டிப்பாக வைங்க. மற்ற நாட்களில் காகத்திற்கு உணவு வைப்பதை காட்டிலும் நீங்கள் நாளை நாள் வைக்கிறது ரொம்ப மஸ்ட்டு. மற்ற நாட்களில் வைக்க முடியாதனாலும் நாளை ஒரு நாளாவது வைங்க. நீங்கள் செய்யக்கூடிய சாதத்தை கொஞ்சமாக எச்சில் படாமல் எடுத்து அதை வாழை இலையிலையோ இல்லை ஒரு பிளேட்லேயோ வைத்து காகத்துக்கு வைத்து காக்கா என்று ஒரு 10 முறை கத்துங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு காக்கா வந்துடும். அதை வந்து எடுத்து சாப்பிடும். அதை சாப்பிடும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு புண்ணியம் சேரும். அதே போல் காகத்துக்கு நாளை நாள் எந்த சாதம் வேணாலும் நீங்கள் செய்து வைக்கலாம். அதாவது புதுசாக செய்து எது வேணாலும் செய்து வைக்கலாம். ஆனால் பழைய சோறு மீந்து போனதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எச்சில் பட்டதெல்லாம் வைக்கக்கூடாது. நாம் சாப்பிடும்போது எச்சில் பட்டதை நமக்கு கொடுத்தா எவ்வளோ இரிட்டேட் ஆகும், அதே போல் தான் காகத்துக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி பண்ணுறது ஒரு பாவ செயல். அதனால் அந்த மாதிரியான தவறுகள் மட்டும் நாளை நாள் செய்யாதீர். ஸோ நாளை நாள் காகத்துக்கு சாதம் வைக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம், என்ன சாதம் வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் அந்த ஜோதிடர் சொன்னதை சொல்லுனேன். ஸோ சொன்னதை இந்த வீடியோவில் அனைவரும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணி அவங்களும் கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் காகம் சாதம் வைக்கிறதுடைய முக்கியத்துவத்தை ஜோதிடர் சொன்னதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை நாள் இதை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் கூட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.